Hello friends, welcome to Ramathi home. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த டிப்ஸ் எல்லாம் ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு டிப் என்ன பார்த்தோம்னா, எல்லார் வீட்லேயும் நம்ம டிஃபனுக்காக மாவு அரைப்போம். இட்லி தோசை ஊற்றுறதுக்காக கண்டிப்பாக மாவு அரைப்போம். அதுக்கு எல்லாம் அரைச்சி வைக்கும்போது காலையில் எழுந்து இட்லியோ இல்லை தோசையோ ஊற்றுனோம்னா ரொம்பவே புளிப்பாயிடும். அது என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக எனக்கு தெரியாமலே இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. நம்ம அரைச்சி புளிக்க வைக்கும்போது நான் இப்போல்லாம் என்ன பண்ணுறேன்னா, உப்பு போட்டு புளிக்க வைக்கிறது இல்லை, அப்படியே நம்ம கையால் கரைச்சிட்டு அப்படியே புளிக்க வச்சிருவேன். இட்லி தோசை அப்படி ஊற்றும் போது நம்ம ஊற்றுற டைமில் வந்து உப்பு போட்டு கலந்துப்பேன். அது ரொம்ப புளிப்பு இல்லாமல் கரெக்டாக இருக்கும். அடுத்த டிப் என்ன பார்த்தோம்னா, பச்சை பயிரில் வந்து நிறையவே ப்ரோட்டீன் இருக்குது. வெயிட் லாஸ்க்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகும். அது வந்து அப்படியே ஊற வச்சு அப்படியே நம்ம வேக வச்சு சாப்பிட்றத விட ஸ்ப்ரவுட்டை ஃபார்ம் பண்ணி அதை வந்து சாப்பிட்டோம்னா நமக்கு வந்து பெனிஃபிட் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. இந்த ஸ்ப்ரவுட் வந்து நிறைய ஃபார்ம் ஆகிறதுக்கு நம்ம வந்து என்ன டிப்ஸ் யூஸ் பண்ணலான்ட்டு தான் இந்த வீடியோ இதில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு பச்சை பயிரை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மூணு முறை நல்லாவே அலசி எடுத்துகிட்டு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுக்கலாம். நைட்டு ஃபுல்லாக ஊறினதுக்கு அப்புறமும் ஒரு ரெண்டு மூணு முறை நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் வடிகட்டி எடுத்துக்கலாம். தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆனதும் நான் வந்து என்ன பண்ணுறேன்னா, ஒரு துணியில் வந்து ஃபஸ்ட்டெல்லாம் ஒரு துணியில் வந்து சுற்றி வச்சுருவேன். அதனால் ஸ்ப்ரவுட் வந்து அவ்வளோவா ஃபார்ம் ஆகாது. இந்த டைம் என்ன பண்ணியிருக்கேன்னா, அந்த வடியிலே பச்சை பயிரை வந்து அப்படியே வச்சுட்டு ஒரு ஒயிட் கிளாத்து வந்து ஈரம் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து அந்த துணியை வச்சுட்டு அதுக்கப்புறம் பிளேட்டை வச்சு நல்லா மூடி வச்சுருவோம். ஃபுல்லாகவே இதே போல் இருந்துச்சு. ட்ரை ஆயிடுச்சுன்னா அந்த துணி வந்து அந்த கிளாத் வந்து ட்ரை ஆகிடும். உள்ளே இருக்கிற தண்ணி எல்லாமே இழுத்துட்ருக்கும். அதனால் வந்து அப்பப்போ ட்ரை ஆகும்போது மேலே மட்டும் தண்ணி வந்து நம்ம வந்து தெளித்து விட்டுப்போம். நமக்கு அந்த துணியை தொட்டு பார்த்தாலே தெரியும் அதில் வந்து தண்ணி இருக்கா இல்லை ட்ரை ஆகிட்டுருக்கான்ட்டு. ட்ரை ஆகிட்டுருக்கும்போது நம்ம வந்து இது போல் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு நாள் மட்டுமே தான் இருந்தது. அதுக்கு வந்து ஸ்ப்ரவுட் வந்து நல்லாவே ஃபார்ம் ஆகிருக்கு. நம்ம துணியில் கட்டி வைக்கிறத விட இது போல் ஃபார்ம் பண்ணோம்னா ரொம்பவே நிறையாவே ஃபார்ம் ஆகுது. ரொம்ப அழகாக இருந்துச்சு. நம்ம நார்மலாக வச்சு சாப்பிட்றத விட இது போல் ஸ்ப்ரவுட் ஃபார்ம் பண்ணி சாப்பிட்டா வந்து நம்ம ஹெல்த்துக்கு வந்து நிறையவே பெனிஃபிட் இருக்கும். இன்னும் ஒரு நாள் வச்சாவே இன்னும் நிறையாவே வந்துடும் போல் இருக்குது. ஆனால் எனக்கு வந்து இதுவே போதுமான அளவு. அதனால் வந்து நான் வந்து இதை வந்து வேறு ஒரு இதில் வந்து மாற்றிக்க போகிறேன். துணியை கட்டி வைக்கிறத விட இது போல் ஃபார்ம் பண்ணோம்னா நல்லாவே ஈஸியாகவும் ஃபார்ம் ஆகுது.
டிப் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ரமதி ஹோமை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு லைக் பட்டனை வந்து கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நிறைய வீடியோஸ் போடுறதுக்காக மோட்டிவேஷன் ஆகும். அடுத்த ஒரு நாளும் அப்படியே வச்சுருந்தேன். வச்சுருந்தா இன்னமும் நிறையாவே ஃபார்ம் ஆகிடுச்சி. அப்படியே இன்னும் ஒரு நாள் வச்சுருந்தா இன்னும் நிறையா ஃபார்ம் ஆகிருக்கும் போல் இருக்குது. சரின்ட்டு இதே போதும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து டிஸ்போஸ் பண்ணிட்டேன். எடுத்துகிட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன். அடுத்த டிப் என்ன பார்த்தோம்னா, வீட்டில் ஊறுகாய், நெய் அது போல் நம்ம கண்ணாடி பாட்டிலில் யூஸ் பண்ணும்போது அது வந்து அந்த சைடில் ஃபுல்லாகவே எண்ணெய் பிசுப்பெல்லாம் அப்படியே இருக்கும். நம்ம எவ்வளோ தான் கையை வச்சு தேய்ச்சாலும் வந்து அது வந்து போகவே போகாது. அந்த பிசுப்பு வந்து அப்படியே தான் இருக்கும். அப்படி தேய்ச்சாலும் ஒரு அஞ்சு முறை ஆறு முறைக்கு மேலே நம்ம தேய்ச்சிட்டு வாஷ் பண்ணும்போது தான் அது வந்து கொஞ்சம் க்ளீனாக ஆகும். நம்ம அது போல் தேய்க்காமல் அந்த பாட்டிலில் வந்து ஒரு ரெண்டு ட்ராப்ஸ் போல் விம் ஜெல்லை ஊற்றிக்கலாம். விம் ஜெல் அப்படி இல்லைனாலும் நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற லிக்யூடு, அப்படி இல்லைன்னா விம் பார் சோப்பு வந்து சோப்பு தண்ணியை வந்து நம்ம வந்து அதில் ஆட் பண்ணிவிட்டு சுட தண்ணி நல்லா கொஞ்சம் ஒரு கொதிக்கிற அளவுக்கு ஓரளவுக்கு சூடாக இருந்தால் போதும். அதை வந்து அந்த பாட்டிலில் ஊற்றிட்டு அப்படியே நான் வந்து என்ன பண்ணேன்னா க்ளோஸ் பண்ணி வச்சிட்டேன். க்ளோஸ் பண்ணும்போது அந்த எண்ணெயோட பிசுப்பு எல்லாமே அப்சர்வ் பண்ணிவிட்டு ஃபுல்லாகவே அப்படியே க்ளீன் பண்ணிடுது. ரொம்ப மேலோட்டமாக பார்த்தாவே தெரியுது அந்த சுட தண்ணி எல்லாமே அந்த எண்ணெய் பிசுப்பு உள்ளே இருக்கிற அழுக்கு எல்லாமே வந்து அப்படியே இழுத்துட்டு ரெண்டு மூணு முறை ஷேக் பண்ணிட்டோம்னா அது வந்து ஃபுல்லாகவே நல்லாவே க்ளீன் ஆகிடுது. ஷேக் பண்ணிட்ட பிறகு அதை வந்து ஒரு பாத்திரத்துலேருந்து டிஸ்போஸ் பண்ணிடலாம். பண் பண் அப்படி பண்ணிட்ட பிறகு அந்த பாட்டில் கலர் பாருங்கள், எவ்வளோ எண்ணெய் பிசுப்பாக இருந்துச்சு. இப்போ வந்து ஒன்றுமே இல்லை. நம்ம வந்து ஒரு அஞ்சு ஆறு முறை தேய்ச்சி எடுத்ததை விட நல்லாவே க்ளீனாக இருக்குது. அது வந்து ஒரே முறை தண்ணியில் சும்மா அப்படியே அலசிட்டு தான் எடுத்தேன். நல்லாவே க்ளீன் ஆகிடுச்சி. எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் க்ளீன் பண்ணிடலாம். அடுத்த டிப் என்ன பார்த்தோம்னா, நம்ம தயிரெல்லாம் பாலில் வந்து ரெடி பண்ணணுன்னா ஒரு நைட்டு ஃபுல்லாக வைக்கணும். அப்படி இல்லைன்னா ஒரு நாள் ஃபுல்லாகவே வைக்க வேண்டியதாக இருக்கும். அப்படி பண்ணாமல் ஒரே ஒரு மணி நேரத்திலேயே நமக்கு வந்து தயிர் வந்து எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நல்லா காய்ச்சிட்டு திக்கான பால் எடுத்துக்கணும். நல்லா காய்ச்சிட்டு ஆற வச்ச பாலை தான் நான் எடுத்திருக்கேன். பாலை எடுத்துட்டு அது கூடவே உரைக்காக கொஞ்சம் தயிர் வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும். ஒரு கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் போல் எல்லாத்துலேயும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு வந்து கலந்து விட்டுக்கணும். அதை வந்து மூடி ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் வந்து ஹாட் பாக்ஸ் எல்லார் வீட்லேயுமே இருக்கும். அதில் வந்து என்ன பண்ண போகிறோன்னா, நல்லா கொதிக்கிற தண்ணியை வந்து அதில் வந்து நான் வந்து அந்த பாத்திரம் மூழ்கிற அளவுக்கு அந்த ஹாட் பாக்ஸில் வந்து ஊற்றி எடுத்துக்க போகிறேன். நல்லா சூடான தண்ணியை வந்து நம்ம வந்து ஹாட் பாக்ஸில் ஊற்றிக்கலாம். ஃபுல்லாக ஊற்ற வேணாம், ஒரு பாதி அளவு இருந்தால் போதும்.
அந்த பாத்திரத்தில் எந்த அளவுக்கு பால் ஊற்றி இருக்கிறோமோ அந்த அளவுக்கு மூழ்கிற அளவுக்கு இருந்தாவே போதுமான அளவு தான். அதை வந்து உள்ளே வச்சுட்டு அப்படியே நம்ம ஹாட் பாக்ஸை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒன்றுலேருந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் போல் தான் அப்படியே வச்சுருந்தேன். வந்து நம்ம நைட்டு வந்து பாலில் வந்து உரமோர் ஊற்றுறதுக்காக மறந்துட்டோம், நம்ம வந்து மதியானமே நம்ம வந்து தயிர் வந்து ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி சாப்பிடணும் அப்படின்னும் போது இந்த டிப் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஒன்றுலேருந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நல்லா கட்டியான தயிர் வந்து ரெடியாக இருந்துச்சு. இது ரெடி பண்ண நம்ம வந்து நைட்டு ஃபுல்லாக அப்படியே இருக்கணுன்ற அவசியமும் இல்லை. ஒரு ரெண்டு மணி நேரமே போதுமான அளவு. இன்னும் ரெண்டு மணி நேரம் வச்சா இன்னும் கொஞ்சம் நல்லா கட்டியான தயிர் வந்து நமக்கு வந்து கிடச்சிருக்கும். இதுவே கொஞ்சம் கரெக்டாக தான் இருந்துச்சு. பாருங்கள், ஒரு ஒன்றரை மணி நேரம் தான் வச்சேன். நல்லா கட்டியாகவே தயிர் வந்து ரெடியாக இருந்துச்சு. காலையில் தான் வச்சுருந்தேன், ஒரு டென் ஓ கிளாக் போல் வச்சுருந்தேன். இது வந்து ஒரு லெவன் தேர்ட்டி தான் ஆகுது. ஒரு ஒன்றரை மணி நேரத்துலே நல்லா கட்டியான தயிர் வந்து ரெடி ஆயிடுச்சு. நைட்டு மறந்துட்டாலும் காலையிலே நம்ம இது போல் ரெடி பண்ணி வச்சுக்கணும்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் ரமதி ஹோமை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்த டிப்புக்கு போகலாம். ஒரு சில டைமில் காஃபி தூள் போட்டிருக்கிற டப்பாக்கு அடியில் நம்ம யூஸ் பண்ணிகிட்டே இருந்தாலும் லாஸ்ட்டில் இருக்கிற காஃபி தூள் எல்லாம் கட்டியாகிற மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து என்ன பண்ணலான்னா, நான் வந்து ஃபஸ்ட்டெல்லாம் என்ன பண்ணுவேன்னா, கொஞ்சமாக இருந்துச்சுன்னா சூடான பாலை மட்டும் ஊற்றி ஒன் டைம் டூ டைம்ஸ் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். அதனால் இப்போல்லாம் என்ன பண்ணுறேன்னா, நார்மல் வாட்டரே வந்து அந்த காஃபி தூள் டப்பாவில் வந்து நம்ம ஊற்றி வச்சிட்டோம்னா அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ட் ஆகிட்டு நமக்கு வந்து காஃபி தூள் சிரப்பாக வந்து கிடைக்கும். அப்படி இன்ஸ்டண்ட்டாக வேணும்னா நம்ம என்ன பண்ணலான்னா, ஹாட் வாட்டரை வந்து அந்த கண்ணாடி பாட்டிலில் ஊற்றுனோம்னா, கண்ணாடி பாட்டில்னால் ஹாட் வாட்டர் ஓகே. அப்படி பிளாஸ்டிக் பா பிளாஸ்டிக் டப்பாவில் இருக்குது அப்படின்னா நம்ம நார்மல் வாட்டரே ஊற்றிட்டு நல்லா ஷேக் பண்ணிவிட்டு விட்டுட்டோம்னா அந்த காஃபி தூள் எல்லாமே நல்லா மெல்ட் ஆகிட்டு நம்ம காஃபி போடுறதுக்கு வந்து நல்லாவே யூஸ் ஆகும். தண்ணி தான் ஊற்றிருக்கிறதுனால அதை வந்து நம்ம எத்தனை டைம் வேணாலும் இது போல் யூஸ் பண்ணி நம்ம வந்து காஃபி போட்டுக்கலாம். இது போல் சின்ன சின்ன டிப்ஸ் வேணும்னா ரமதி ஹோமை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இது போல் சின்ன சின்ன டிப்ஸ் வேணும்னா என் சேனலில் வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறேன், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். மெல்ட் ஆனதும் தேவையான அளவு ஊற்றி நம்ம வந்து காஃபி போட்டுக்கலாம்.
டிப் என்ன பார்த்தோம்னா, நம்ம வந்து இடியாப்பத்துக்கு முறுக்கு அது போல் சுடும்போது நம்ம வந்து பச்சரிசி மாவு வந்து அரைச்சி மிஷினில் போயிட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வருவோம். அது போல் அரைக்கும் போது சீக்கிரமாக புழு பூச்சி இல்லாமல் ஒரு சில மாவெல்லாம் சீக்கிரமாக வந்து கட்டி ஆகிட்ருக்கோம். அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, நம்ம வந்து மிஷின்லேருந்து அரைச்சி கொண்டு வந்த உடனே நம்ம என்ன பண்ணணும்னா, இது போல் ஜெலிச்சிட்டு நம்ம வந்து ஆற வச்சுக்கணும். அப்படியே சூடோடு வச்சிட்டோம்னா அது வந்து உள்ளே வந்து அந்த மாவு வந்து கட்டி கட்டியாக ஆகிடும். அதனால் நான் என்ன பண்ணுவேன்னா, பச்சரிசி மாவை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்த உடனே நல்லா ஒரு மெல்லிசான ஜல்லடையில் போட்டு நல்லா ஜெலிச்சு எடுத்துப்பேன். இது போல் ஜெலிச்சிட்டு நல்லா ஒரு நியூஸ் பேப்பரை வச்சுட்டு கீழே வந்து நியூஸ் பேப்பரை வச்சுட்டு அந்த மாவை வந்து அந்த நியூஸ் பேப்பர் மேலே ஜெலிச்சிட்டு நல்லா ஆற வச்சிடுவேன். நல்லா ஆற வச்சிட்ட பிறகு ஒரு டப்பாவில் வந்து கொட்டி வச்சுப்பேன். அப்படி இல்லையா அது வந்து கொஞ்ச நாள் யூஸ் பண்ணால் அது போல் பண்ணலாம். அது வந்து இன்னும் கொஞ்ச நாள் ஒரு three month two month four month அது போல் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கணும் அப்படின்னா அதுக்கு புழு பூச்சியெல்லாம் கண்டிப்பாக வரதான் செய்யும். எந்த ஒரு மாவாக இருந்தாலுமே வரதான் செய்யும். அதுக்கு வந்து நான் என்ன பண்ணுவேன்னா, ஒரு வாணலில் போட்டு இது போல் நல்லா ஆற வச்சுட்டு கொஞ்ச நாள் அப்படியே இருந்துச்சு ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னா ஒரு வாணலில் போட்டு கொஞ்சம் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போல் வறுத்துட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா அது வந்து ரொம்ப நாளைக்கு புழு பூச்சியெல்லாம் கண்டிப்பாக வரவே வராது. நம்ம யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்த டிப் என்ன பார்த்தோம்னா, நம்ம வந்து இது போல் சோமாசு செய்வோம். மாவு கரெக்டாக ரெடி பண்ணுவோம். அதுக்கான உள்ளே வைக்கிற பூரணம் எல்லாமே கரெக்டாக ரெடி பண்ணுவோம். பார்த்து பார்த்து எல்லாமே நம்ம வந்து செய்வோம். ஆனாலும் நமக்கு வந்து லாஸ்ட் டைமில் அந்த கிரிப்ஸி தன்மை வந்து நமக்கு வந்து வரவே வராது. பூரி மாதிரி தான் வரும். அப்படி இல்லைன்னா ரொம்பவே கிரிப்ஸி ஆகிட்டு தீஞ்ச மாதிரி ஆகிடும். அப்படி வந்துச்சுன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணது எல்லாமே ரொம்ப வேஸ்ட்டான மாதிரி இருக்கும். அப்படி வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, நம்ம வந்து போடும்போது நம்ம வந்து கேஸை வந்து நம்ம வந்து சிம்மில் வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து எண்ணெயை நல்லா காய வச்சுட்டு அது போடும்போது நல்லா சிம்மில் வச்சுக்கிட்டோம்னா அது வந்து கலர் சேஞ்ச் ஆகிறதுக்கு கொஞ்சம் நேரம் போல் ஆகும். கலர் மாறிச்சுன்னா நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு உடனே கலர் மாறிடுச்சுன்னா நமக்கு வந்து அந்த மொறுமொறுப்பு தன்மை வந்து கொடுக்கவே கொடுக்காது. நம்ம சிம்மில் வச்சுட்டு இது போல் ஃப்ரை பண்ணும்போது கண்டிப்பாக அந்த கிரிப்ஸி வந்து கண்டிப்பாக வரும். அதே போல் மாவு தேய்க்கும் போது வந்து நல்லா மெலிசாக தேய்க்கணும். Thank you.